ஒரு ஜாதகத்துல இந்த 10 குடைய கிரகம் சந்திரனா இருக்குன்னு வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம், ஒரு உதாரணத்துக்கு துலாம் லக்னத்துக்கு 10க்கு உடைய கிரகம் கடக சந்திரன், இது ஒரு ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுப்போம். அது அவருக்கு துலாம் லக்னமாகவும் கடக ராசியாகவும் இருக்குன்னு வச்சுக்கிறோமே. அதே அமைப்பு அப்படியே அம்சத்திலையும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நவாம்சத்திலையும் துலாம் லக்னம் கடக ராசியா வரணும்னா அவருக்கு அந்த சந்திரன் புனர்பூசம் நாலாம் பாகத்துல, புனர்பூசம் நாலாம் பாதத்துல சந்திரனும், அதே மாதிரி சித்திரை மூணாம் பாதத்துல லக்ன புள்ளியும் அமைய வேண்டும். அதாவது லக்னம் நின்ற நட்சத்திர பாதசாரம் சித்திரை மூணாம் பாதமா அமைஞ்சிச்சுன்னா நவாம்சத்திலையும் அவருக்கு துலாம் லக்னமும் கடகராசியுமாவே வரும். அப்படி ரெண்டு இடத்துலையுமே சந்திரன் ஆட்சியான ஒரு அமைப்பாக இருந்தால் அந்த நபர் இந்த கடல் சார்ந்த தொழில்கள், அதாவது மீன் சம்பந்தப்பட்ட வியாபாரம், முத்து குளித்தல், எண்ணெய், தயிர், நெய் இது போன்ற பொருட்கள், வெள்ளை நிறமான அந்த பொருட்களை, திரவ பொருட்கள் வியாபாரம், அதுபோல அவருக்கு இந்த பெரிய ஒரு பெரிய வசதியான VVIP வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சீமான் சீமாட்டிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான VVIP வீட்டில் ஒரு எடுபிடி வேலை பார்க்குற மாதிரியான ஒரு அடிமை தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக அந்த பெண்ணோ அல்லது ஆணோ இருப்பாங்க. அவங்களோட ஏச்சு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அடிமை தொழில் மாதிரியான ஒரு அமைப்புல இருப்பாங்க. அதாவது ஒரு எஜமானி அம்மாக்கு கீழே. இது இந்த சந்திரன் அமைப்பை 10ஆம் இடமாக கொண்ட ஒரு ஜாதகருக்கு உள்ள அமைப்பாகும். இது பெரும்பாலும் அனுபவத்துல சரியாவே இருக்கு.